Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, potlucklunchக்கு பையனுக்கு என்ன செஞ்சேன். 9th முடிச்சு 10th போகிறாருங்க. ஃபைனல் டே பார்ட்டி. அதுக்கு beetroot cutlet தான் கேட்டிருந்தாரு. ரொம்ப சிம்பிள், ஆனால் செய்யறது ரொம்ப கஷ்டங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பிரெட் க்ரம்ஸ் வீட்டில் இல்லை, அதுதான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ரொம்பவே ஈஸி. வீட்டில் எக்ஸஸாக மீந்து போயிருக்கிற ப்ரெட் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ப்ரெட்டு உங்கள் வீட்டில் வீணாக போகுதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அரைச்சதை எல்லாத்தையுமே ஒரு வாணலியில் சேர்த்துட்டு நல்லா அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போகிற மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா போக போக நல்லா ரோஸ்ட் ஆகுங்க. இந்த பதம் வரணும். இந்த பதம் வந்ததுன்னா வாணலியில் ஒட்டாத வரும் பாருங்கள். இப்படி இருக்கிறப்ப எடுத்து ஆற விட்டுட்டு மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம cutlet மட்டும் இல்லைங்க, எந்தெந்த ரெசிபிக்கு இது யூஸ் ஆகுமோ வீட்லேயே சூப்பராக செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். இது கடையில் வாங்குறப்ப அதிகமான விலை கொடுத்து வாங்கணும். அதனால வீட்லேயே செஞ்சு வச்சுட்டேன் நான். இப்போ நான் போட்டது ஒரு 6 ப்ரெட்டு தான் இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு வந்தது. இதை நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ cutlet செய்யறதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது தேவையான காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். beetroot cutlet செய்ய போகிறதுனால பேஸ் பீட்ரூட் தான். அதனால் பீட்ரூட்டை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். அந்த மேலே இருக்கிற பகுதியை தூக்கி போடாதீங்க. நட்டு வச்சா அதோட லீவ்ஸ் எல்லாம் வரும். சூப் வைக்கிறப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி நட்டு வைக்கிறதுன்னு இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இது நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிருங்க. பொறுமையாக செய்யுங்க, ரொம்ப அவசரம் இல்லை. ஏன்னா கையிலெல்லாம் எல்லாத்துலேயும் ஸ்க்ராட்ச் பண்ணிக்குவோம். அதனால் இப்போ நம்ம துருவுன தோலெல்லாம் தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு அதில் போட்டு வச்சுருங்க. செடிகளுக்கு ஊற்றுறப்ப செடி நல்லா வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பீட்ரூட் கேரட் ரெண்டையுமே துருவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அடுத்தது வெங்காயம், 2 வெங்காயத்தை நான் சாப் பண்ணி எடுத்துருக்கேன். அதையுமே சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்க நம்ம ஃபஸ்ட்டே மசிச்சுக்கலாம். ஏன்னா கட் பண்ணி போட்டுட்டு மசிக்கிறது கஷ்டம். அதனால் இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டு பொறுமையாக வணக்கணுங்க. ஏனோ தானோன்னு செஞ்சிட்டோம்னா ரெசிபி நல்லா இருக்காது, ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுறனால. அதனால் பார்த்து பார்த்து செய்யணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மஞ்சத்தூள் போட்டிருக்கனால இப்படி இருக்குது. இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் போடாத அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பச்சை வாசனை போயிடணும். அடுத்தது நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் பீட்ரூட்டையும் இதையோடு சேர்த்துக்கணும். சப்போஸ் கேரட் பீட்ரூட் உங்களுக்கு பிடிக்கல, வேறு காய்கறி போட்டு செய்கிறீங்கனாலும் செஞ்சுக்கலாம். cutlet இதே தான் ப்ரொசீஜர் கரெக்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பீட்ரூட்டும் கேரட்டும் அதோட தண்ணி எல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் இதனோட கரம் மசால் தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சாட் மசாலா இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கலந்துட்டு இதனோட உப்பு சேர்த்துக்கணும். உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துனதுக்கப்புறம் சேர்த்துனீங்கன்னா அது வந்து இதோட ஒட்டி வராது. அதனால் இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நான் முதல்ல மசிச்சுட்டேன். உங்களுக்கு கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் போட்டு மசிச்சுக்கிறீங்கனாலும் மசிச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு தான் cutlet பிடிக்கணும். ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருந்ததுங்க. போக போக எப்படா முடிப்போங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா cutlet ஒரு 20 cutlet க்கு மேலே செஞ்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா இதனோட கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் பிடிச்சிக்கோங்க. பைண்டிங் ஏஜெண்ட்டாக நான் போட்டிருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸ் வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ நல்லா இதெல்லாம் மசிச்சு ஒன்றா கலந்து கொண்டு வந்துடணும். உருளைக்கிழங்கு அங்கங்கே இருக்கும், அது எல்லாத்தையும் இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கொண்டுட்டு போய் 10 நிமிஷம் வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இதை சோள மாவில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம ஒத்தி எடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் மைதா மாவும் எடுத்துக்கலாம், சோள மாவும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவரோட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளே செஞ்ச ப்ரெட் க்ரம்ஸ் சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க சோள மாவை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. பீட்ரூட் தான் பேஸுங்கிறனால பிங்க் கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு வேறு வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் செஞ்சுக்கலாம். பர்ஃபெக்டாக வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறப்ப கரெக்டாக உருட்டுறதுக்கு கையில் ஒட்டாத வருது பாருங்கள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா ஒத்தி எடுத்துடலாம். இதை எல்லா கட்லெட்டுக்கும் இதே மாதிரி செய்யுங்க. ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. நான் அந்த மாதிரி தான் செஞ்சேன், நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இதை எல்லாத்தையுமே ஒன் பை ஒன் செய்ய செய்ய டைம் ஆகிட்டே இருந்ததுங்க. சரி வேகமாக செய்யலான்னு சொல்லிட்டு கட கட கடன்னு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். செஞ்சு முடித்ததை எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். எதுக்குன்னா இது ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே அப்போவே போட்டோம்னா அதுலேருந்து விட்டு வந்துடும். அதனால் 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போடுறப்ப அதில் நல்லா கோட் ஆகிக்கும். அதனால் 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். cutlet உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக வந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு பாட்லக் டே வந்தால் நீங்கள் என்ன ரெசிபி செய்வீங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரிட்ஜ் இப்படி தாங்க இருக்கும். அதில் வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எடுத்துகிட்டு வந்துட்டு எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து லைட்டாக ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ணினேன், டீப் ஃப்ரை பண்ணலை. டீப் ஃப்ரை பண்ணினோம்னா அந்த ஆயில் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா நீங்கள் பரவலாக இருக்கிற பேனாக இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சின்ன வடைச்சட்டி வச்சுருக்கிறதுனால ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்தேன். கை பொறுமையாக நீங்கள் ஏதாலும் ஸ்பூன் வச்சு போடுறீங்கனாலும் போட்டுடலாம். ஏன்னா கையில் கண்டிப்பாக தெரிக்கும். அதனால் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். எல்லா கட்லெட்லேயும் இப்படி தான் வரும். நம்ம செய்கிறதுல மட்டும் அப்படி வருதுன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ cutlet நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கத்துலேருந்து மறுபக்கம் திருப்பி விட்டுட்டேன். இதே மாதிரி ஒன் பை ஒன் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே மணி 12 ஆயிடுச்சுங்க. பர்ஃபெக்டாக cutlet வந்திருந்தது. நான் ஷேப் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. என் பையன் சாயங்காலம் வந்து சொல்கிறத பொறுத்து இருக்குது. கடைகளில் கிடைக்கிற cutlet மாதிரியே இருந்தது. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துட்டேன். நீங்கள் சிம்மில் மட்டும் அடுப்பை வச்சிடாதீங்க. சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாமே அதில் விட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் சுட்டு எடுத்துட்டேன். சுட்டு எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தா மணி 12:30 ஆயிடுச்சுங்க. வேக வேகமாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஹாட் பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போனால் சூடாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் தான் பேக் பண்ணேன். குட்டி தங்கத்துக்கு மாங்காய் சாதம், தயிர் சாதம், அதில் இந்த cutlet கொஞ்சமாக வச்சுக்கிட்டேன். இந்த கட்லெட்டை பேக் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டேன். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால. கெச்சப் இல்லைனா சாஸ் கடையில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணி விட்டுருங்க. cutlet ரெடி. நானும் கிளம்பிட்டேன் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு. உங்கள் பசங்களுக்கு என்ன பாட்லக் டேக்கு நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய விலாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.